வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து கறி வெட்டும் கசாப்பு கத்தி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போது தான் டெய்லி நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்மோ பிளேட்டை தான் நம்ம வந்து இன்றைக்கி கசாப்பு கத்திக்காக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். கத்தியோட லென்த்து வந்து 13 இன்ச்சு வைக்கிறோம். இதில் வந்து 8.5 இன்ச்சு வந்து கத்திக்காகவும் 4.5 இன்ச்சு வந்து கத்தியோட கைப்பிடிக்காகவும் நம்ம கட் பண்ணுறோம். கைப்பிடிக்கு வந்து கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அந்த கைப்பிடியோட லெவலுக்கு கிராஸ் கட்டிங் போட்டு எடுத்துக்கிறோம். இப்போ கிராஸ் பண்ண பகுதியை வந்து நம்ம கட் பண்ணி வெளியே எடுத்தோம். எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து கத்தியை வந்து உருவாக்க போகிறோம். இப்போ வந்து பட்டையை வந்து அதில் இருக்கக்கூடிய பெண்டை வந்து ஸ்ட்ரெயிட் பண்ண போகிறோம். ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் இருக்கிற பெண்டை வந்து ஸ்ட்ரெயிட் பண்ணுறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பட்டையோட முனைப்பகுதியை வந்து கத்தியோட முனைக்காக கிராஸ் கட்டிங் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து வெட்டுரும்பு வச்சு அந்த கிராஸை வந்து கட் பண்ணி எடுக்கலாம். மிஷின்லேயும் இதை வந்து கட் பண்ணி எடுக்கலாம். இருந்தாலும் எப்படி ஹீட் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு ரீசனால் ஹீட் பண்ணி இதை வந்து கட் பண்ணி எடுக்கிறோம். இப்போ வந்து கத்தியோட முனைப்பகுதியை வந்து நம்ம அழுத்திட்டு முனையை கூட்ட போகிறோம். தெரியுதுங்களா? அந்த எஜ்ஜை வந்து உள்ளே அழுத்தி விட்டோம்னா கத்தியோட கட்டை சுரண்டுறதுக்கான அந்த முனைப்பகுதி வந்து கொஞ்சம் நல்லா ஷார்ப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ முனைக்கான பகுதி வந்து வளைச்சி விட்டாச்சு. அடுத்தது வந்து கைப்பிடிக்கான பகுதிக்கு ஹீட் பண்ணிகிட்ருக்கோம். கைப்பிடி வந்து இந்த பைப் மாதிரி ஒரு ஷேப் வரணும் அப்படின்றதுக்காக ஃபோல்டு பண்ண போகிறோம். தெரியுதுங்களா? கைப்பிடியோட முனைப்பகுதியை ஃபஸ்ட்டு நம்ம மிஷினில் ஃபோல்டு பண்ணி அந்த எஜ்ஜை வந்து மிஷின்லேயே நோசிங் பண்ண போகிறோம். அந்த ஃபோல்டிங் வந்து கரெக்டாக உட்காரத்துக்காக அடுத்தது மறுபடியும் இன்னொரு ப்ராசஸ் ஹீட் பண்ணி கைப்பிடியை வந்து கரெக்டாக அழுத்தி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், கைப்பிடியோட அடிப்பகுதியை வந்து கரெக்டாக நம்ம அழுத்தி ஒரு குறிப்பிட்ட ஷேப்புக்கு கொண்டு வந்துட்ருக்கோம். ஓகேங்களா? இப்போ அது கரெக்டான ஷேப்புக்கு வந்துடும் ஸ்ட்ரைட் பண்ணி. இப்போ வந்து கைப்பிடியானது கரெக்டான ஒரு ஷேப்புக்கு வந்துடுச்சுங்க. நம்ம கைப்பிடி இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் கை வந்து ஸ்லிப் ஆகாமையும் இருக்கும். அதே சமயம் வந்து கைப்பிடி வந்து கறி வெட்டும்போது கையை விட்டு வலிக்கிட்டு போகாமலும் அதே சமயம் கை வெட்டும்போது ஸ்மூத்தாகவும் இருக்கும் கைப்பிடி இப்படி இருப்பதுனால.
இப்போ கைப்பிடிக்கான ஷேப் ஒர்க் முடிஞ்சது. அடுத்தது பார்த்திங்கன்னா கத்தி. கத்தி இப்போ வந்து அகல போட போகிறோம். இது வந்து அகல போடுறதுக்கு 2 டைம் காய வச்சு தான் ஹீட் பண்ணி தான் ப்ராசஸ் வந்து அகல பண்ணோம். நம்ம வந்து ஒரே டைமில் ஃபுல்லாக ஹீட் பண்ணி இப்போதைக்கு வந்து நம்ம வந்து கத்தியை வந்து அகல பண்ண போகிறோம். இப்போ வந்து வெட்டுவதற்கான வாய்ப்பகுதியானது தின் சைஸாக நம்ம மிஷினில் வந்து அடித்து எடுத்துக்கிறோம். தெரியுதுங்களா? இப்போ வெட்டும் பகுதி மெலிசாக இருக்கணும் கத்தி. இப்போ கத்தியோட முனைப்பகுதி மெலிசாக இருக்கணும் கட்டை சுரண்டுறதுக்காக. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கத்தியோட அடிப்பகுதி முதல் நடுப்பகுதி வரை நம்ம வந்து கறி வெட்டுவதற்காக மெலிசாக அடித்து எடுத்துக்கிறோம். இது வந்து மறுபடியும் ஹீட் பண்ண போகிறோம். அந்த கத்தி ஹீட் பண்ணிவிட்டு கத்தியானது ஃபினிஷிங் தட்டிக்கலாம். ஃபினிஷிங்னா கத்தியில் இருக்கிற பெண்டு மற்றும் மேடு பள்ளம் ஆகியவற்றை வந்து சீராக தட்டிக்கிறோம். இப்போ பார்த்திங்களா, அந்த முனைப்பகுதி, அப்புறம் கத்தியோட நடுப்பகுதி, அடிப்பகுதி இதெல்லாம் வந்து ஸ்ட்ரெயிட் பண்ண போகிறோம். கத்தியில் வந்து எந்த விதமான பெண்டும் இல்லாத அளவுக்கு சீராக அதை வந்து பண்ணிக்கிறோம். அதே மாதிரி வெட்டும் பகுதியும் வந்து முனி முதல் அடி வரை நைஸாக தட்டி கத்தியை வந்து சீராக செய்கிறோம். பார்த்தீங்களா? ஓகே, இப்போ கத்தியானது முழுவதுமாக ஃபினிஷிங் முடிஞ்சது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கிரைண்டிங் பண்ண போகிறோம். அந்த பட்டையில் இருந்த ஹோல்ஸுக்கு வந்து வெல்டிங் பண்ணி இப்போ ஹேண்ட் கிரைண்டிங்கில் தேய்ச்சி எடுக்கிறோம். கத்தியில் இருக்கிற ஹோல்ஸை வந்து மறைக்கிறதுக்காக அப்படியேவும் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நமக்கு லுக்கு வேணுன்றதுக்காக அந்த ஹோல்ஸை வந்து வெல்ட் பண்ணி கிரைண்டிங் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து வாய்ப்பகுதி வந்து சீராக இருக்கணுன்றதுனால ஹேண்ட் கிரைண்டிங்கில் ஒரே லெவலுக்கு தேய்ச்சி எடுத்துக்கிறோம். வாய் வெட்டும் பகுதி வந்து ஒரே லெவலாக இருக்கணும் ஈவனாக. அந்த ஒரு ரீசனால் கொஞ்சம் ஆர்ட் ஷேப் வர மாதிரி கர் ஷேப் வர மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிறோம். அடுத்தது வந்து கத்தியோட மேல் பகுதி, அதுவும் முனைப்பகுதியும் வந்து ஒரே லெவலுக்கு சீராக தேய்க்கிறோம். இப்போதைக்கு வந்து வாய்ப்பகுதி வெட்டும் பகுதியை வந்து நம்ம ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துக்கிறோம். அது ஒரே லெவலுக்குன்னா மேடு பள்ளம் இல்லாத அளவுக்கு முனி முதல் அடி வரை கத்தி வந்து ஒரே கணம் உடையதாக இருக்க வேண்டும். அதற்காக ஹேண்ட் கிரைண்டில் தேய்க்கிறோம்.
ஹேண்ட் கிரைண்டிங்கில் தேய்ச்சி முடித்ததும் அடுத்தது வந்து நம்ம ஃபைல் வச்சு கம்ப்ளீட்டாக ஃபைல் பண்ண போகிறோம். அறத்தில் ஃபைல் பண்ணால் தான் கத்தி வந்து ஒரே திக்னஸாக இருக்கும் முனி முதல் அடி வரை. ஹேண்ட் கிரைண்டிங்கில் மட்டும் நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே டெம்பர் போட்டோம்னா ஒரு சில இடம் வந்து தடிமனாகவும் இருக்கும், ஒரு சில இடம் வந்து கத்தி வந்து தின் சைஸாக மெலிசாகவும் இருக்கும். ஆனால் அரம் போட்டு நம்ம வந்து ஃபைல் பண்ணுறதுனால கத்தி பார்த்திங்கன்னா ஒரே லெவலாக இருக்கும். இப்போ பாருங்கள், அரம் போட்டு ஃபைல் பண்ணிகிட்ருக்கோம். இப்படி தான் வந்து ஃபைல் பண்ணணும். இந்த ப்ராசஸ் முடிஞ்சதோடனே கத்தியை வந்து நமக்கு ஹேண்ட் கிரைண்டிங்கில் தேய்ச்சி எடுக்கணும். மேலே இருக்கிற டஸ்ட் இருக்குது இல்லைங்களா, பிளாக் கலரில், அது வந்து ஃபுல்லாக நம்ம தேய்ச்சி எடுத்துருவோம். நம்ம இது கோழிக்கறி வெட்டுறதுக்காக யூஸ் பண்ணுறதுனால சிக்கனுக்காக கத்தி வந்து ரொம்ப மெலிசாக இதை வந்து ஃபைல் பண்ணி எடுக்கணும். மட்டனுக்காக இருந்தால் கொஞ்சம் கனம் வைக்கலாம். ரொம்ப கத்தி வந்து தடிமனாக இருந்தாக்கா பீஸ் வந்து செப்பரேட்டாக வெட்டும்போது பிரியாது, உடையும். நம்ம அதே மெலிசாக கத்தி ரெடி பண்ணும்போது பீஸ் வந்து அல்வா துண்டு மாதிரி நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் வெட்டும்போது கறி வந்து தனியாக பிரியும். அதனால் கத்தி எப்பவுமே யூஸ் பண்ணும்போது வாய்ப்பகுதி வந்து மெலிசாக யூஸ் பண்ணணும். அதே மாதிரி கத்தி தீட்டும் போது கூட வந்து ஃப்ளாட்டாக கத்தியை தீட்டணும். ரொம்ப தூக்கி தீட்டிட்டாக்க கத்தி வந்து கறி வெட்டும்போது உடையும் கறி. அதனால் வந்து கத்தியை வந்து ரெகுலராக தீட்டி பழங்க, மெலிசாக இருக்கிற மாதிரி தீட்டுங்க. இப்போ அடுத்தது வந்து கைப்பிடியை வந்து கிரைண்டிங் பண்ணுறோம். கை வந்து வழுக்காமல் இருக்கிறதுக்காகவும் அதே சமயம் பார்த்திங்கனாக்கா கை ஸ்மூத்தாகவும் இருக்கிறதுக்காகவும். இவ்வாறு நம்ம கிரைண்டிங் பண்ணிட்டோம்னா கை வந்து கத்தி வெட்டும்போது கை ஸ்லிப்பும் ஆகாது, கைக்கு வந்து ஸ்மூத்தாகவும் இருக்கும். அதே மாதிரி உறுத்தாது. ஒரு நாள் நீங்கள் முழுசாக வந்து கறி வெட்டினாலும் கத்தி வந்து கை வலிக்காது. அதுக்காக வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து கத்தி ஃபுல்லாக மேலே நோசிங் பண்ணி எடுக்கிறோம். இந்த மாதிரி நோசிங் பண்ணுறதுனால கறி வெட்டும்போது உங்களுக்கு வந்து அதில் கத்தியில் வந்து எந்த விதமான அழுக்கும் ஒட்டாது. கத்தியை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் அதே சமயம். இப்போ ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா டெம்பர் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. கத்தி வந்து முழுவதும் காய வைக்காமல் வெட்டும் பகுதியை மட்டும் ஹீட் பண்ணிவிட்டு நம்ம டெம்பர் கொடுக்கணும். இப்போ பாருங்கள், கத்தி ஹீட் ஆகிடுச்சிங்களா? ஈவனாக ஒரே ஈவனாக அந்த வெட்டக்கூடிய பகுதி மட்டும் ஹீட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம டெம்பர் கொடுக்குறோம். இது எதுக்காகனா கத்தி வெட்டும்போது உடையாமல் மடியாமல் இருக்கிறதுக்காக ஒரு கரெக்டான ப்ராசஸ் வந்து அந்த வெட்டும் பகுதிக்கு நம்ம கொடுக்கறதுக்கு பேர் தான் கத்தி டெம்பர் கொடுக்கறது. இப்போ பாருங்கள், ஓகேங்களா?
இப்போ டெம்பர் ப்ராசஸ் முடிஞ்சுது. அடுத்தது வந்து நம்ம வந்து கத்தி வந்து வாங்குறவங்க யாருமே சரியான முறையில் தீட்டுறதில்ல. அதனால் நம்மளே வந்து தீட்டின மாதிரி வந்து அந்த கத்தியை ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதே சமயம் மேலே இருக்கிற டஸ்ட்டும் போயிடும், தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஃப்ளாப்பி டிஸ்க் போட்டு கத்தியை வந்து ஃபைல் பண்ணிடுறோம். ஹேண்ட் கிரைண்டிங் வந்து எல்லோரும் யூஸ் பண்ணாதீங்க. தெரியாமல் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற ஃப்ளாப்பி டிஸ்க் கட் ஆகிடும் கத்தியில் பட்டு. அதனால் வந்து தெரியாதவங்க யாரும் ஃப்ளாப்பி டிஸ்க் வந்து யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம கறி வெட்டுறதுக்கான கசாப்பு கத்தி ரெடி ஆகிடுச்சு. இதை வச்சு கோழிக்கறி வெட்டிக்கலாம். ஓகேங்களா? வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.